அனைவருக்கும் வணக்கம். சொல்லாய்வில் இன்னைக்கு பார்க்க போகிற சொல் வந்து ஃபுட்பால். இந்த சொல்லை வந்து ஆய்வு பண்ணி காணொளி வெளியிடுங்க அப்படின்னு நண்பர் லண்டன்ல இருந்து நல்லையா சிவநாதன் அவரு கேட்டுக்கினார். இந்த சொல் எப்படி வந்திருக்கு, இது மூலம் என்ன, இது குறித்து நீங்கள் விளக்கி ஒரு காணொளி வெளியிடுங்கன்னு கேட்டுக்கினாரு. அவருக்காக தான் இந்த காணொளி. குறிப்பாக இந்த இலங்கை தமிழர்கள் தான் தமிழ் மொழியை வளர்க்குறதுல பெரிய பாடாற்றுறவங்க வந்து பெரிய தொண்டு செய்கிறவங்க வந்து இந்த இலங்கை தமிழர்கள் தான். இவங்க தான் உலகமெல்லாம் இந்த தமிழ் பரப்புறதுல, மொழியை வளர்த்தெடுக்கிறதுல ரொம்ப அக்கறை கொண்டு இருக்கிறாங்க. நான் ஆய்வு செய்கிறதுக்கும் இந்த இலங்கை தமிழர்கள் தான் ஒரு முக்கிய காரணம். பல ஆண்டுகளுக்கு முன்பு பெங்களூர் தமிழ்ச் சங்கத்தில் ஒரு 2 நாடகத்தை நடத்தி காட்டினாங்க. அதாவது இலங்கை போரை பற்றி, அந்த சூழலை பற்றி ஒரு 2 நாடகம் போட்டாங்க. அப்போ வந்து அவர் லண்டன்லேருந்து வந்து அவரை சந்தித்து அப்போ நான் பேசினேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, தமிழர்கள் தமிழை வந்து ஏன் அவசியம் எழுத படிக்க தெரியணும், தமிழை ஏன் விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தார். என்ன விளக்கம் கொடுத்தாருன்னா, இப்போ அவங்களாம் இலங்கையிலேருந்து போயிட்டு லண்டனில் போய் அங்கேயே குடியேறிட்டாங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து இப்போ இங்கே கர்நாடகத்தில் இருக்கிறோம். நாங்கள் இங்கே என்ன பேசுவோம், கன்னட கூட கன்னட மொழியில் பேசிக்குவோம். அவங்க என்ன அவர் சொன்னது எப்படின்னா, இப்போ நாங்கள்லாம் லண்டனில் இருக்கிறோம், எங்கள் பிள்ளைகள்லாம் வந்து இப்போ நாங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் தமிழ் பேசினு இருப்போம். பிள்ளைகள் வந்து கல்வி ஆங்கிலத்தில் படிப்பாங்க, வேலை கிடச்சி அவங்க படிப்படியாக வந்து தமிழை மறந்துடுவாங்க. நீங்கள் என்ன செய்வீங்க, இங்கே கர்நாடகத்தில் இருக்கிறீங்க, கர்நாடகத்தில் நீங்கள் கன்னடம் படித்து தமிழை விட்டுட்டீங்கன்னா இந்த ஆப்பிரிக்க நாடுகளில் போன மாதிரி தமிழர்களுக்கு தொடர்பே இல்லாத போயிடும், உறவு அருந்து போயிடும். அதனால் தமிழர்கள் எங்கே இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் தமிழ் பிள்ளைகளுக்கு வந்து தமிழை அவசியம் எழுத படிக்க கற்றுக் கொடுக்கணும். அப்போ தான் இந்த தமிழோட ஒரு உறவில் இருப்போம், இல்லாத போனால் நம்ம பிரிஞ்சு அனாதிகளாகி போயிடுவோம் அப்படின்னு ஒரு வலியுறுத்தி சொன்னார். தமிழ் வந்து ஏன் படிக்கணும் அப்படின்னு வலியுறுத்தினதால தான் எனக்கு தமிழ் ஆர்வம் ஏற்பட்டது. இது சொல்லி ஒரு 25 ஆண்டுகள் ஆகியிருக்கலாம். அப்போ தான் அது ஒரு பொறி தட்டுது, நம்ம ஒரு சிந்தனையை தூண்டுறாரு. ஓஹோ சரிதான், இவர் சொல்கிற மாதிரி இப்போ தமிழர்கள் வெளியேறி வெளிநாடுகளில் போயிட்டு தமிழ் விட்டுட்டோம்னா தொடர்பு அருந்து போயிடும். அதனால் ஒவ்வொருத்தரும் எங்கே இருந்தாலும் இந்த தமிழ் மொழியை படிக்கணும், எழுத படிக்க கற்றுக்கணும். அதே போல தான் இந்த ஆய்வில் வந்து நண்பர் நல்லையா சிவநாதன். இவர் வந்து முகநூலில் பார்த்தீங்கன்னா இந்த காணொலிகளை நாள்தோறும் விடாமுயற்சியாக, எனக்கே சலிப்பாயிடும், ஆனால் நாள்தோறும் அவர் இந்த வலையொலியில் போங்க, வெற்றியாளன் தமிழ், புதுமையான ஆராய்ச்சி, இதை பாருங்க, பகிருங்கன்னு நாள்தோறும் பரப்பினே இருக்கார். அவருடைய விடாமுயற்சியை பார்த்து எனக்கே சில நேரத்தில் சலிப்பாயிட்டா கூட காணொலி பரவாயில்லன்னு விட்டுருவேன். ஆனால் அவர் செய்கிறத பார்த்து அவர் என்னை ஊக்கப்படுத்துகிறாரு, விடாமல் செய்யணும், தொடர்ந்து செய்யணும். அவர் வேலை செய்கிறத பார்த்தா ஓ நானும் செய்யணும் அப்படின்னு ஊக்கப்படுத்துகிறாரு. இவர் தான் வந்து இந்த சொல்ல வந்து கேட்டார். இவருக்காக, இந்த தமிழுக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இப்படி உழைக்கிறது இருக்கிறதே, இது மிகப்பெரிய பணி. ஐயா உங்களுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய சிரம் சார்ந்த என்னுடைய வணக்கத்தை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த சொல்லை வந்து விளக்கி காணொலி போடுங்க. பந்து, இந்த கால் பந்துன்னு சொல்கிறோம். காலை வச்சு விளையாடுறதுனால கூடை பந்து, பூ பந்து. இது வந்து காலில் உதச்சி விளையாடுறதுனால கால் பந்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ஆங்கிலத்தில் வந்து ஃபுட் பால். ஃபுட்டுன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த பாதம், பாதம்ன்றது தான் சுருக்கி நம்ம ஃபுட்டுன்னு வச்சிருக்கிறோம். இந்த பால், இந்த சொல்ல ஆங்கிலத்தில் எப்படி வந்திருக்கு? நம்ம தமிழில் வந்து பந்து அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். இந்த சொற்களுக்கான பொருள் என்ன, மூலம் என்ன, எப்படி இது என்ன காரண பெயரா, எப்படி பெயர் சூட்டியிருக்காங்க அப்படின்னு ஆய்வு பண்ணி பார்த்தா இந்த சொற்களுக்கு உலகத்தில் எந்த மொழியிலையும் இதுக்கு நேரடியாக பொருள் கிடையாது. இப்போ நம்ம மொழி ஆய்வுன்ற பேரில் என்ன செய்கிறோம் அப்படின்னா, அந்த சொல்லினுடைய ஒலிப்பை கொண்டு ஆய்வு செய்கிறோம். உலகமெல்லாம் இப்படி தான் பண்ணுறாங்க, அந்த சொல்லினுடைய ஒலிப்பை கொண்டு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இது வந்து முற்றிலும் தவறு. தமிழ் உட்பட தமிழ் சொற்களுக்கும் நேரடியாக பொருள் இல்லை. இப்படி இந்த சொல்லினுடைய ஒலிப்பை கொண்டு ஆராய்ச்சி செய்யறதுனால தான் மொழியில வந்து வெவ்வேறு பொருள் வருது. அதாவது ஒரு கணித அறிவியல் அடிப்படையில் ஆய்வு செய்யும் போது எல்லா மொழின்னா எல்லாருக்கும் ஒரே ஒரு பொருள் ஒன்று தான் இருக்கும், அந்த சொல் மட்டும்தான் மாற்றி மாற்றி வச்சுருப்பாங்க. இப்போ பாருங்க, இப்போ நம்ம ஆங்கிலத்தில் பால், இந்த பால் அப்படின்ற சொல்லுக்கு நம்ம பழகிட்டதுனால பந்துன்னா உருண்டைன்னு நமக்கு தெரியும், அது ஒரு பொருள், அதுக்கு பந்துன்னு சொல்கிறோம், பால்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மொழியிலையும் ஒரு ஒரு விதமாக சொல்கிறாங்க. இப்போ சமஸ்கிருதத்தில் பார்த்தீங்கன்னா கந்துக்கான்னு சொல்லுவாங்க. நீங்கள் அரபி மொழியில் பார்த்தீங்கன்னா குரான்னு சொல்கிறாங்க. ஹீப்ரு எபிரேய மொழியில் பார்த்தீங்கன்னா இங்கே எழுதலை, இடம் இல்லை, கது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சத்தமாக இருக்க தவிர ஆனால் பொருள் வந்து ஒன்று தானே, ஒரே பொருள் தான். ஆனால் வெவ்வேறு பெயர்களை சூட்டியிருக்காங்க. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகள்லையும் வந்து மூலம் ஒரே ஒரு சொல்லு தாங்க இது. ஆனால் எந்த மொழியிலையும் நேரடியாக பொருள் இல்லை. இப்போ பந்துன்னா தெரியும் நம்ம, அந்த பந்து நானும் சில ஆய்வு இணையத்திலலாம் படிச்சிருக்கிறேன். இதெல்லாம் ஆய்வு பண்ணி அந்த ஒலிப்பு அந்த சத்தத்தை வச்சு அவங்க ஆராய்ச்சி பண்ணி போடுறாங்க. ஆனால் அது முற்றிலும் தவறு. எந்த மொழியிலையும் அதுக்கு நேரடியாக பொருள் இல்லை. ஒரு மூல சொல் இருக்கும், அந்த மூல சொல்லில் இருந்து தான் இப்படி பெயர் சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. அது தெரிஞ்சால் பந்து தமிழா அல்லது பிற மொழியான்றதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக விளங்கிடும். இப்போ நீங்கள் இந்த முட்டை, நம்ம தமிழ் சொல்லுக்கு பொருள் கண்டுபிடிக்கணும்னா நம்ம தமிழில் மட்டும் படிச்சுட்டு பொருள் சொல்ல முடியாது. இப்போ முட்டைன்னு இருக்குது, முட்டைக்கு நேரடியாக பொருள் இல்லை. இப்படியே விளக்கணம் பாருங்க, கவனிச்சு பாருங்க. இப்போ இந்த சொற்கள் எல்லாம் பாருங்க, கோலம், கோலி, குண்டு, பந்து. இப்போ கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா செண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியில் கேந்த். இந்த ஆங்கிலத்தில் இந்த பால் என்ற சொல் எப்படி வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இத்தனை மொழிகளை தேடி பார்க்கணும். இவங்கெல்லாம் எப்படி பெயர் வச்சுருக்காங்க, எந்த அடிப்படையில் பெயர் வச்சுருக்காங்க, இதெல்லாம் கண்டுபிடிச்சாதான் அதனுடைய சரியான பொருளை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போது நீங்கள் தெலுங்கில் பார்த்தீங்கன்னா முட்டை, நம்ம தமிழில் வந்து முட்டைன்னு சொல்கிறோம். இந்த முட்டைன்றதுக்கு நேரடியாக பொருள் இல்லை. இதுக்கு பாருங்கள், இதே போல் இப்போ தெலுங்கில் பார்த்தீங்கன்னா குட்டு, குட்டுன்னு சொல்லுவாங்க முட்டைக்கு. ஆங்கிலத்தில் எக்கு, இந்த முட்டையிலிருந்து தான் இந்த எக்குன்ற சொல்ல உருவாக்கியிருக்காங்க. இப்படி இத்தனை மொழிகளை நம்ம தேடி பார்த்தோம்னா தான் ஒரு சொல்லினுடைய பொருளை நம்மளால் சரியாக விளங்கி கண்டுபிடிக்க முடியும். இப்போ பாருங்க, இப்போ கோலம்னு சொல்கிறோம். இந்த சொற்களுக்கெல்லாம் நேரடியாக பொருள் இல்லை. இப்போ இந்த கோலம்ன்ற சொல் எப்படி உருவாகி பாருங்க. மூல சொல் வந்து அந்த உருள்றதுனால ஒரு வினையிலேருந்து தோன்றும் ஒரு பெயர் சொல்லு. இந்த உருள், உருண்டை, இதுதாங்க மூல சொல்லு. இந்த 4 எழுத்துக்களை கொண்ட இந்த சொல்லில் இருந்து தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகள்லையும் சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. அது முட்டையாக இருந்தாலும் சரி, பந்தாக இருந்தாலும் சரி, மூல சொல் ஒரே ஒரு சொல்லு தாங்க. இப்போ பாருங்க, இந்த சொல்லிலிருந்து எப்படி கோலம்னு உருவாக்கியிருக்காங்க பாருங்க. ஊ ரு இண்டை, உருண்டை. இதில் வழக்கமாக உங்களுக்கு நான் விளக்கி இருக்கிற மாதிரி இந்த திரிபு இங்கே பாருங்க, வகரம் ககரம், சிவப்பு சிகப்பு, வா காவ மாறுது இல்லைங்களா, அது போல உகரம் உகர ஒகர திரிபு, ரகர லகர திரிபு, நகர மகர திரிபு. இப்படி திரிச்சுட்டு இப்போ படிச்சீங்கன்னா பாருங்க, கோலம்னு வரும்.
கோலம்ன்றது ஒரு பெயர் சொல்லு. இந்த பெயர் சொல்லுக்கான மூல சொல் வந்து உருண்டை. இதுல இருந்து தான் கோலி. அதே போல் இந்த குண்டு, அது பார்த்தீங்கன்னா பாருங்க, ஊ ரு இண்டை உருண்டை. இதே போல தான் வகர ககர திரிபு, இது வல்லினம். இப்படி திரிச்சிட்டு பாருங்க, GU GU N DU இந்த எழுத்துக்களை மட்டும் நம்ம கூட்டி எழுதணும்னா குண்டுன்னு வரும். இதே போல தான் இந்த உருண்டையிலிருந்து சொல்ல உருவானதான் பந்து. பாருங்க, வகர பகர திரிபு. இப்படி திரிச்சிட்டு பாருங்க, PANDU பந்து. பந்துன்னா காரண பெயர், உருண்டையா இருக்கிறதுனா காரண பெயர். ஆனா பந்துன்ற சொல்லுக்கு நேரடியாக பொருள் இல்லை, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த பந்துலேருந்து செண்டு, இந்த பகர ககர சகர திரிபு, இவர் இந்த எழுத்தை இது அகர எகர திரிபு, இப்படி மாற்றிட்டு செண்டு கன்னடமாக மாறிடும். பந்து வந்து செண்டு. இதே போல தான் இந்த உருண்டைன்ற சொல்ல இருந்து தான் வகர பகர திரிபு, உகர ஒகர திரிபு, ரகர லகர திரிபு. இப்படி மாற்றிட்டு இந்த சொல்லிருந்து பாருங்க, இதில் இந்த மொழிகள்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சின்ன சிறிய வேறுபாட்டோட வல்லினமாக இருந்தால் மெல்லினமாக மாற்றுறது, மெல்லினமாக இருந்தால் வல்லினமாக மாற்றுறது, அல்லது ஒரு எழுத்தை கூட்டி சேர்த்து எழுதுறது, இப்படியெல்லாம் பாருங்கள். இதை பார்த்தாலே தெரியும் அடிப்படையான சொல்லு ஒன்றே ஒன்று தான். இந்த அரபியில் பார்த்தீங்கன்னா அந்த கோலம் அதுலேருந்து உருவாக்கியிருப்பாங்க. தெலுங்குல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னவங்களுக்கு இந்த குட்டு உருண்டை, இங்கே பாருங்கள் வகர ககர திரிபு, இதே போல் ரகர டகரம் வல்லின திரிபு, GUDDU good அப்படின்னா முட்டைன்னு பொருள். இதே உருண்டையில இருந்தால் தமிழ்லேயே வந்து முட்டைன்னு உருவாக்கிறாங்க. பாருங்க, கவனிச்சு பாருங்க. வகர மகர திரிபு, ரகர டகர திரிபு, இப்படி படித்தோம்னா MUTTAI முட்டை. இதுக்கு மூல சொல்லு உருண்டை. தெலுங்கா இருந்தாலும் தமிழாக இருந்தாலும் ஆங்கிலத்தில் பந்து பால், சில மொழிகள் வந்து போலுன்னுவாங்க, போலு, பல்லு, பெல்லு, பெலோத்தா, ஸ்பானிஷில் பார்த்தீங்கன்னா பெலோத்தா. இந்த மூல சொல் பார்த்தீங்கன்னா உருண்டை, அதுலேருந்து திரித்து உருவாக்கியிருப்பாங்க. இதை கவனித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். இப்படி தான் இந்த சொற்கள்லாம் உருவாக்கியிருக்காங்க. அதனால் ஆங்கிலத்தில் வந்து பால் அப்படின்றதுக்கு நேரடியாக பொருள் இல்லை, அது மூல சொல் தமிழ் உருண்டையிலிருந்து தான் இப்படி பல மொழிகளில் உருவாக்கியிருக்காங்க. இந்த இப்போ உங்களுக்கு பால் தெரிஞ்சது. இந்த இங்கே பாருங்கள், இந்த பாதம் தமிழில் பதி பாதம் பேர் வச்சுருக்கீங்க இல்லையா, அதையே தான் இங்கே பா, இந்த ஓ வந்து அகரத்துக்கு பயன்படுத்துன்னு உங்களுக்கு தெரியும்.
நெடிலுக்கு FAOO பா, TAM பாதம். இதில் இந்த 4 எழுத்தை மட்டும் எடுத்துட்டு நம்ம ஃபுட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. அதாவது சாப்பாடு அப்படின்னா இந்த பாடு, அதை தான் ஃபுட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் விட்டுட்டு முதல் குறை கடை குறை விட்டுட்டு ஃபுட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல தான் இந்த பாதத்துலேருந்து ஃபுட். இப்போ இதை வல்லினம் இது பன்மையாக மாற்றணும்னா என்ன செய்வாங்க, ஓகரத்தை ஈகரமாக மாற்றிடுவாங்க. மாற்றிட்டோம்னா அதாவது பன்மைக்கு கல் சேர்க்கறது ஒரு விதி. அது போல் அந்த கல்லை தான் அவன் எஸ் சேர்த்துட்டு சில சொற்களை வந்து எஸ் சேர்த்துருப்பான், சிலதில் வந்து இந்த உச்சரிப்பை மாற்றிருப்பான். இந்த அடிப்படையில் தான் இந்த ஃபுட் அப்படின்று சொல்ல உருவாக்கியிருக்காங்க. இப்படி தான் இந்த ஃபுட்பால், நம்ம கால் பந்து அப்படின்றோம். இந்த கால் பார்த்தீங்கன்னா கால் அதே மாதிரி தான் அவன் வல்லினமாக பயன்படுத்தியிருப்பான். KAL கால் அப்படின்னா GL கல் அப்படின்றது இதை திருப்பி படித்தோம்னா LEG லெக்குன்னு வரும். இப்போ இந்த ஃபுட் பால் ரெண்டை இணைச்சி எப்படி ஃபுட்பால்னு உருவாக்கியிருக்காங்க. மீண்டும் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, இந்த தமிழ் உட்பட இந்த சொற்களுக்கு வந்து நேரடியாக பொருள் இல்லை. பந்து அப்படின்னா நேராக பொருள் இல்லை, மூல சொல் ஒன்று இருக்கும். அதுதான் இந்த உருண்டையிலேருந்து தான் இந்த முட்டை, இந்த சொற்களெல்லாம் வந்து இந்த மூல சொல்ல இருந்து இப்படி உருவாக்கியிருப்பாங்க. இன்னைக்கு இந்த ஃபுட்பால் இந்த சொல் உலக மொழிகளில் எப்படி சொற்களை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கு நம்புகிறேன். மீண்டும் இதே போல் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.